ஏ நிறுத்து நிறுத்து நிறுத்து, அண்ணன் ஏறுறான்ல, நிறுத்த மாட்டியா? ஏ வாடா வாடா ஏறுறா டேய்.
எவன்டா அவன் ஓட்டுற பஸ்ல ஏறுது பாரு நாய்ங்க.
சார் நாங்கெல்லாம் புள்ளிங்க அப்படிதான் இருப்போம், அதெல்லாம் கண்டுக்காத.
ஏ அண்ணாத்த, அங்க பாத்தியா செம்ம ஃபிகர் நிக்குது பாரு.
யாரு அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்கேன் அந்த பொண்ணை தானே சொல்ற? நானும் அதை தான்டா பாத்துட்டு இருக்கேன். ஆடி போனா அவனி.
இங்க பாருங்க பாட்டி, இந்த கால பசங்க ரொம்ப கெட்டு போயிட்டாங்க. பஸ்ல ஒரு வயசு பொண்ணு வந்தா போதாது, அதை ஏதாவது பேசி வம்பு இழுக்கிறதுலே இருக்கிறாங்க.
யார் அந்த பசங்க? திரும்பி பாப்போம். யாரு இந்த கிழவனி பயலா? ஐய இந்த கிழவியா? ஏ வாடா இறங்கி ஓடிடுவோம், இந்த கிழவி கிட்ட கன் இருக்குடா.
என்ன அண்ணாத்த இதுக்கெல்லாமா பயப்படுற? நம்மளா இல்ல அந்த கிளவியான ஒரு வழி பாத்துருவோம்.
என்னடா பஸ்லயும் அட்டிலையும் தாங்கலையா? பப்ளிக் இருக்குன்னு பாக்குறேன், இல்லைன்னா கன்னை வெளியே எடுத்துருவேன், ஒழுங்கா ஓடி போயிரு. ஏ கிழவி உன் அட்டிலையும் தாங்கல, எங்க போனாலும் என் பின்னாடியே வருவியா? வருவேன்டா, உன்ன மாதிரி காலி பையன் இருக்கிற இடத்துல நான் வருவேன். எடுக்கிறேன் பாரு கன்னை. சுடவா இல்ல இறங்குறியா பஸ்ஸை விட்டு? ஐயோ ஏன்டா நான் அப்பவே சொன்னல அவ கன்னை எடுத்துருவான்னு, வாடா இறங்கி ஓடிடுவோம்.
பாட்டி நீங்க பண்றதுதான் பாட்டி கரெக்ட். இந்த மாதிரி அயோக்கிய பையங்களை துப்பாக்கி எடுத்துதான் சுடணும். பேசாம சுட்டுருங்க.
என்னடா கிளம்புற மாதிரி தெரியலையா? ஏ கிழவி பஸ்ஸை நிப்பாட்ட சொல்லு, அப்பதானே இறங்க முடியும். நீ என்ன நிக்கிற பஸ்ல ஏறின, ஓடுற பஸ்ல தானே ஏறின, ஒழுங்கா இறங்கு. ஏ கிழவி நீ கண்ணு எடுத்தோன்னே கை கால்லாம் ஆடி போச்சு கிழவி, பஸ்ஸை நிப்பாட்டினா தான் இறங்க முடியும். கை கால் ஆடுதா? இந்த நிலைமையில எதுக்கு பொண்ணு கேக்குதா உனக்கு பொண்ணு?
என்ன பாட்டிமா ரொம்ப பேசுறீங்க?
நீ வாய மூடுறா, இல்லைன்னு வச்சுக்கா உன்னை சுட்டுருவேன், கிளம்பு.
சுடுங்க பாட்டி சுடுங்க, என்ன யோசிக்கிறீங்க? இந்த காலி பையிலெல்லாம் சுடுங்க.
நீ ஏமா எரியிற எடுப்புல எண்ணெயை ஊத்துற?
ஏன் உங்களை மாதிரி காலி பையிலுக்கெல்லாம் இந்த நிலைமை தான்டா வேணும். நீங்க சுடுறீங்களா நானே சுட்டு ஜெயிலுக்கு போயிடவா?
யாரும் சுட வேணாமா, நானே இறங்கிடுறேன், உங்க காலில் வேணா விடுறேன், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க.
பாட்டி, இந்த சினிமால தான் நான் சுடுறதெல்லாம் பார்த்துருக்கேன் பாட்டி, இப்பதான் நான் நேர்லயே கண்ணை பாக்குறேன். அப்படியே சுட்டுருங்களா அந்த பையனை.
பாத்தியா பஸ்ல இருக்கிறவங்க எல்லாரும் உன்னை சுட சொல்றாங்க, ஒழுங்கா ஓடிரு. டேய் வழிய விடுறியா இல்லையா? அவ சுற்ற போறா.
ஏ அதெல்லாம் சும்மாதான் அந்த கிளவி மிரட்டுது, அதெல்லாம் பாத்துக்கலாம். அதெல்லாம் வந்து அண்ணத்துக்கு ஜுஜுப்பி.
டேய் போறியா இல்லையாடா? ஜுஜிப்பி அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காதுல, வழிய ஊர்ல நானும் அதை இறங்கி போறேன். என்னப்பா உனக்கு என்ன தனியா சொல்லுமா? கிளம்பு கிளம்பு.
என்ன கிளவி, அது அவன் ஓடிட்டான் பயந்து, நான் ஓடுவேனா? இளங்கன்று பயம் அறியாது, நான்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டேன்.
ஓஹோ அப்படியா, இந்தா பாரு.
ஐயோ கிளவி, நீ வச்சிருக்கிறது பொம்மை துப்பாக்கின்னு பார்த்தா நிஜமான துப்பாக்கி போல. ஐயோ என்ன சுற்றாத, நான் போயிடுறேன். ஐயோ அம்மா அப்பா என்ன காப்பாத்துங்க. ஆளை விடுறா சாமி.
என்ன சொந்தங்களே, நான் பண்ணது சரியா தவறான்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி காலி பசங்களெல்லாம் இப்படிதான் சுட்டு தள்ளணும். நம்ம நாட்டுல எங்க நடக்குது? சரி அதை விடுங்க, நான் உங்ககிட்ட கோவமா பேசிட்டு இருக்கேன் பாருங்க. Chotu Galatta சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து மகிழுங்க. பெல் ஐக்கானும் அழுத்துருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Bye friends.
உங்களுக்கு இது மாதிரி பொழுதுபோக்கான வீடியோ வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. வரட்டா சொந்தங்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.